குடிங்க குடிங்க வச்சு. மீன் வகை ஐட்டம் வேண்டி போங்க. இப்போ நான் சமையல். அப்புறம் அந்த நண்டு பிரட்டல் பாருங்க, நல்லா நண்டு பிரட்டல். அப்புறம் வந்து இங்கால துள்ளு மண்டை மீன் குழா. காலையிலேயே நான் வந்து எங்கன்னா மொட்டை குட்டியில தான் இந்த தினம் முழுவியலமாக முழிச்சது. அப்படித்தான் அம்மா அம்மான்னு சொல்லி அது வந்து இன்னைக்கு 11 ஸ்கூலோட அந்த கோட்டை மட்டத்தில் ப்ரோக்ராம் நடந்தது. அதுலேயே வின் பண்ணினேன்னு சொன்னால் எங்கள் டேஞ்சம்மாண்டு நேசரி பிள்ளைகள் தான் எல்லாருமே வின் பண்ணினோம். நாங்கள் நேற்று தினம் அந்த குட்டி ஷாப்பிங்கில் இங்கே பாருங்க வேண்டி இருக்கு. அப்போ அனுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ கைக்கு போகிறவன் தானும் நாளைக்கு எங்களோட பொழுது வந்து மலாவி நோக்கி பயணமாக இருக்க போது பாருங்க, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எங்களோட traveling மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு சர்ப்ரைஸான விஷயம், எல்லாருக்கும் பிடிச்சதான ஒரு விஷயம் வந்து ஜோ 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 ஜோ. பாப்பா வருது, பாப்பா. என்ன வருது தம்பி குட்டி? உங்க உங்க உள்ள போகுது, உள்ள போகுது தம்பி குட்டி, உள்ள போகுது. வா மயிலோ, குடிங்க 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 வச்சு கச்ச படிவா குடிங்க, புரிஞ்சு குடிங்க குடிங்க. பாப்பா அப்புறம் பேச போகுது. குடிங்க படிவா குடிங்க. ஆ அச்சா. இதே பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 கிலோ நண்டு, சின்ன நண்டு 300 ரூபாண்டு வேண்டி வந்திருக்கேன். சுவாசி பொரிக்க சொல்லி தான் சொல்கிறேன். ஆனால் நான் அதில் வந்து கொஞ்சம் பொரிச்சிட்டு அப்புறம் வந்து ஒரு பிரட்டலும் வைக்க போகிறேன். பிரட்டல் வைக்கிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா குண்டு குண்டு காலாக இருக்குது. ஸோ நல்லா இருக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் ஒரு பிரட்டலும் பொரியலும் வைக்க போகிறேன். பார்த்தீங்களா, நல்ல ஒரு 1 கிலோ நண்டு இப்போ 300 ரூபாய்க்கு வேண்டி கொண்டு வந்திருக்கேன். நல்ல சின்ன நண்டில் ஒரு பிரட்டலும் பொரியல். நல்ல ஊசி கணவாய் நண்டு, அப்புறம் துள்ளு மண்டை மீன், மீன் வகை ஐட்டம் வேண்டி கொண்டு வந்திருக்கேன். இப்போ நான் சமையலே இன்றைக்கி லேட் ஆகிட்டு 12 மணிக்கு தான் தொடங்குறேன். அதனாடி வந்து இப்போ துள்ளு மண்டை மீனும் அப்புறம் நண்டு பொரியல் பிரட்டல் தான் இந்த சமைக்க போகிறேன். அப்படி எங்கால காலையில் போயிட்டு ஆள் ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்கேன். கிச்சனுக்கே வந்து கொஞ்சம் கிச்சன் திங்ஸ்கள் முடிஞ்சது. இப்போ அதையும் என்னென்னு பார்ப்போம்.
நண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வந்து இந்த சமையல் இந்த ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இந்த வாழ்க்கையிலே முதல் தடவையாக தான் இது சாப்பிட போகிறேன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது வந்து மரவள்ளி கிழங்குன்னு அந்த மேல் தோல் பாருங்க, அந்த ரோஸ் தோல் இருக்குல்ல, அதை வந்து பொரிச்சா நல்லா அப்பளமே டேஸ்டியாக இருக்குமென்னு இப்போ உப்பு தூள் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். நல்ல ஒரு பொரியல் செய்ய போகிறேன். ஓகே, இது என்னுடைய சமையலை பார்த்துடலாம் வாங்கோ. குத்தரிசி சோறு சமைச்சிருக்கிறேன். அடுத்ததாக வந்து கீரை சமைச்சிருக்கிறேன். பாருங்க, கீரை கடையல். இங்கால வந்து மரவள்ளி கிழங்கு லைட்டாக தூள் போட்டு அதுவும் ஒரு பிரட்டல் கறி. அப்புறம் வந்து நண்டு பிரட்டல் பாருங்க, நல்லா நண்டு பிரட்டல். அப்புறம் வந்து இங்கால துள்ளு மண்டை மீன் குழம்பு. இன்றைக்கி சமையல் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு தோல் பொரியல். ஓகே, பார்த்தீங்களா, நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து இந்த சூப்பரான சமையலை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக வந்து இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் ஒர்க்கர்ஸ்க்கு சாப்பாடு பரிமாற போகிறோம். Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. தினம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ இன்றைய தினம் காணொலி என்னென்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்டோபர் 25 யாரெல்லாம் பிறந்தநாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருப்போம் என்று சொல்லி வாழ்த்திக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் வந்து 4 மணி. இன்றைய என்னுடைய பொழுதை எடுத்தீங்கன்னு சொன்னால் காலையிலேயே நான் வந்து எங்கள்ட மொட்டை குட்டியில தான் இன்றைய தினம் முழுவியலமாக முழிச்சது. 5 மணிக்கு எழும்பி ப்ரே பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் திரும்ப படுத்துடுவேன். படுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு 6 மணிக்கு மேலே தான் நான் ரூமால் வெளியில் வர்றேன். சரி என்று போட்டிருந்தா நேற்று யாரும் சொன்னவா ஒரு 7 மணி அப்படி நான் தம்பி குட்டியை கொண்டு வருவேன். என்னென்னு சொன்னால் இன்றைக்கி ஏஞ்சுமாவுக்கு இன்றைக்கி வந்து கோட்டை மண்டத்துக்கு அவங்களோட ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானும் என்னுடைய பிளாக்காலையும் வந்து ஏஞ்சல் குட்டியை வாழ்த்தி காணொலி கூட போட்டிருந்தேன். அப்போ இன்றைக்கு வந்து அதை ரெண்டாவது தருணமாக கோட்டை மண்டத்துக்கு போனது. அடுத்தது வந்து வேலையை மட்டம்னு சொல்லி ஸோ அதுலேயும் வந்து என்னென்னு சொன்னால் ஸ்பெஷல் உண்மைக்குமே அந்த புற்றில ஃப்ரீ ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே நல்ல ஒரு வாழ்த்து சொல்லணும். அதாவது வந்து இன்றைக்கி 11 ஸ்கூலோட அந்த கோட்டை மட்டத்தின ப்ரோக்ராம் நடந்தது. அதுலேயே வின் பண்ணினேன்னு சொன்னால் எங்கள் டேஞ்சம்மாண்டு நேசரி பிள்ளைகள் தான் எல்லாருமே வின் பண்ணினதாம். அப்போ உண்மைக்குமே ஃபஸ்ட்டு வந்து புற்றலை ஃப்ரீ ஸ்கூலுக்கு வந்து எங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு வந்த எல்லா மாணவர்களுக்கும் ஏஞ்சம்மா உட்பட எல்லா மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட காணொலிக்கு கடந்து போவோம். உண்மைக்குமே வந்து அனு எஞ்சம்மாவோட ஒவ்வொரு அதாவது இந்த ப்ரோக்ராம் சம்மந்தமான ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிரயாசப்பட்டாலும் வந்து அது வந்து எல்லா வந்து நல்ல ஒரு பலனை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் புற்றலை ஃப்ரீ ஸ்கூலில் படிக்கிறான ஒவ்வொரு பிள்ளைகள பெற்றோரும் வந்து எவ்வளவுதான் நாங்கள் அந்த டைமை செலவழித்து எவ்வளோ பிரயாசப்பட்டாலும் இன்றைய தருணம் வந்து அது ஒரு பெருமதியான தருணமாக எல்லா பெற்றோருக்கும் இருந்திருக்கும். நான் வந்து அதாவது தம்பி குட்டியை நான் வந்து மறுபடியும் அங்கே கூட்டிகிட்டு போயிருக்க வந்து நேரம் 1 மணி ஆயிடுச்சுது. அப்போ என்ன சொன்னேன், உண்மைக்குமே எஞ்சமான டீச்சர்ஸ் எல்லாம் அப்படியே அழுதுட்டேன். ஏன்னாக்கா அதான் நான் என்ன சொன்னேன், ஆனந்த கண்ணீரா என்னன்னு சொன்னால் 11 ஸ்கூலோட பேட்டி போட்டு அதுலேயும் வந்து முதலாம் இடத்தை பெற்றிருக்கேன்னு சொல்லி அவங்க எல்லாருக்குமே நிறைய மனதார நல்ல சந்தோஷப்பட்டு எல்லாரும் அழுதுட்டோம். பிள்ளைகளுக்கும் வந்து அவ்வளோ ஹாப்பியான்னு சொல்லிட்டு அப்போ அடுத்ததாக வந்து அவங்க வேலையை மட்டும் எதிர்பார்க்குறாங்க. உண்மைக்குமே அவங்க என்ன சொல்கிறது, நல்ல ஹார்ட் ஒர்க் over the time. So அப்போ அவங்க டீச்சர்ஸ்க்கும் மாணவருக்கும் நாங்கள் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் காலையிலேயே வந்து உங்களோட மொட்டை குட்டியில் தான் நான் முழிச்சது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அனு என்னன்னு சொன்னால் அவற்றை வாய்ஸ்லேயே என்னை எழுப்புறமே உண்மைக்குமே நான் சொல்கிறது சற்றுமே பொய் இல்லை. அப்போ சரியென்னு எங்களோட ரூம் கதவை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படித்தான் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அதை நான் இப்படியா சொல்கிறேன். உண்மைக்குமே காலையில் அது எனக்கு என்ன சொல்கிறது, சரியான ஒரு ஹாப்பியான ஒரு தருணமாக இருந்துச்சு. என்ன சொன்னால் சற்றுமே எதிர்பார்க்கல. நான் என்ன நினச்சேன்னு சொன்னால் நானாக வெளியில் வந்து அதுக்கப்புறம் 7 மணின்னு சொல்லிக்க எனக்கு அது கொஞ்சம் பெரிய டைமாக இருக்கும். அப்படி நானாக தான் தம்பிக்குட்டி என்ன போய் கேட்டுக்க தூக்குவேன் கேட்க தம்பிக்குட்டி வந்து என்ன என்னது நான் காலையில் வந்து அவர் என்ன அம்மான்னு தான் கூப்பிடுறவர். அப்போ கதவில தட்டி அம்மா அம்மாண்டக்க என்ன அனு என்ன தம்பிக்குட்டியே என்னை எழுப்புற மாதிரி உண்டு. சரின்னுட்டு நான் அப்படியே ஒளிம்பிடுறேன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே மொட்டையோட நிற்கிறார். சரியான ஆளை தூக்கி கொஞ்சி போட்டு பாருங்க 6 மணிக்கு கொண்டு வந்து அனு விட்டுட்டு போவோம். எந்த வித சலனமும் இல்லாமல் வந்து அனுவுக்கும் அவர் நல்ல சந்தோஷத்தோட பாய் சொல்லி போட்டு அப்படியே குட்டியோட நின்றதுதான். சரியென்ன அப்படியே அனுவும் போயிட்டா தம்பி குட்டியை மதிஞ்ச வீட்டை நின்றவர். அப்போ அவருக்கு வந்து காலையில் பிஸ்கெட் எல்லாம் கொடுத்து சாப்பாடு தீத்தி குளிச்ச பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து மதிய சாப்பாட்டையும் வந்து நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுவும் வந்து மதிய சாப்பாட்டோட வேண்டி கொண்டு போயிட்டா. அப்போ ஏஞ்சுமாக்கு இப்போ நான் ஃபோன் பண்ணினேன் வாழ்த்துக்கள் சொல்லுவோம்னு சொல்லி போட்டு பார்த்தா அவங்க வந்து கடையில் இருக்கிறா ஏஞ்சுமா அவங்க அப்பாவோட. மற்றது வந்து அனு, ரஜினி அக்கா, அனுஷியா அக்கா எல்லாரும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே நேற்று சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால் முருகன் பத்தனன்னு சொல்லிட்டு அப்போ நேற்றைய தினம் சன்னதி போயிருந்தவன் இன்றைக்கு நல்லூர் போயிடும். ஸோ அப்போ அதனால மாலை நேரத்தில் நல்லூர் போனாடி ஏஞ்சலை கொண்டு போய் கடையில் விட்டுட்டு போயிட்டேன். அப்போ நான் ஏஞ்சுமாக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி போட்டிருக்கேன். அவ உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இது சரி என்ன அப்போ இன்றைக்கு என்ன பொழுது தம்பி குட்டியோட 1 மணி மட்டும் போயிட்டுது. அதுக்கப்புறமா வந்து எங்களுக்கு கிச்சன் திங்ஸும் முடிஞ்சேன்னு சொல்லிட்டு சுபாஷ் போயிட்டு எல்லாம் வேண்டி கொண்டு வந்தார். அப்போ சமையலும் லேட் ஆகி நாங்கள் 2 மணி அளவில் சமைச்சு நான் இன்றைக்கி சமையல் காணொலியாக ஸ்பெஷலாக அடுப்பம் இருந்தது. அப்போ நேரம் போகிற நாடி நான் சமையல் காணொலியாக எடுக்கல. ஆனாலும் வந்து டூரு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு நல்ல ஒரு சமையலை இன்றைக்கு வந்து ஒரு சமைச்சு வடிவாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைய தினமாக வந்து எங்கள் ரஜினி அக்கா இன்றைக்கு 25ஆம் தேதி சொன்னால் அக்காவுக்கு வந்து அடுத்து வந்து 4ஆம் தேதி ஃப்ளைட். அப்போ இன்னும் ஒரு 9 நாள் மத்தியமாக தான் நீங்கள் எங்களோட நிற்பா. சரி என்னப்பா அக்கா இனிமேல் எங்கே எங்கெல்லாம் போக ஆசைப்படுறா அதை நாங்கள் எங்களால் இயன்ற அளவு நாங்கள் அதை கூட்டிக் கொண்டு போகணும். இப்போ இன்றைக்கு அனுஷியா அக்கா வந்து நல்ல ஒரு கூட்டிகிட்டு போயிட்டா. இப்போ நாளைக்கு அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெல்லாவையும் போகணுமா, மெல்லாவி போகிறதும் அக்கா விருப்பம்னு சொல்லிட்டா.
சரி என்று இப்போவும் பாருங்க, நம்ம காணொளி எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஆனாலும் வந்து சரியான சவுண்டாக இருக்குது. கராச்சியில் ஒரே வேலை நடந்தோண்டே இருக்குது. ஆனால் நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து பவர் கட், அதாவது நாளைக்கு கரண்டே இல்லையா. காலையில் 6 மணிக்கு நின்று அதாவது வந்து 7 மணிக்கு தான் வரும். மாலை நேரம் வந்து 7 மணிக்கு தான் வரும். அப்போ அதனாலே இப்போ சுவா சொல்லி தான் கரண்ட் இல்லாட்ட இங்கே வேலை செய்யலாதானே. சரி, அப்போ நாங்கள் அக்கா கூட்டிகிட்டு நாளை தினம் போவோம்னு சொல்லிட்டு அப்போ நாளைக்கு எங்களுடைய பயணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெல்லாவியை நோக்கிய பயணமாக இருக்க போகுது. மற்றது வந்து அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லணும். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான், அன்ஷு அக்கா, அனு, ரஜினி அக்கான்னு சொல்லிட்டு சந்நிதி போயிட்டு அப்படியே நாங்கள் வந்து ஒரு மடத்துலேயும் சாப்பிட்டுறோம். ஒரு சில பேர் வந்து நீங்கள் உண்மையாகவே கிறிஸ்டியனா அப்படின்னு இல்லாமல் அதுக்கு ஒரு சில பேர் அதுக்கு வேறு விதமான ரிப்ளை கொடுத்துருங்க. மற்றது வந்து எங்களோட தம்பி குட்டியனை அது உண்மைக்குமே அவர் அந்த மொட்டை அடித்து சந்தனம் எல்லாம் பூசிட்டு வரும்போது ஒவ்வொருத்தர் ஒரு பார்க்குற விதத்துல இருந்தால் ஒரு சில பேர் கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, அப்படியே முருகனை மாதிரி இருந்துச்சு தம்பி குட்டியை நடந்து வர்ற அழகை பார்த்தேன்டா. அதுக்கு ஒரு சில பேர் கேட்டிருக்காங்க, எங்கள் முருகனை நீங்கள் பார்த்தனீங்களான்னு சொல்லி எல்லாம் கேட்டுங்க. இதெல்லாம் ஒரு வன்மமான ஒரு வார்த்தை. அப்போ கடவுளை யாராவது நீங்கள் கண்டுங்க. இப்போ நாங்கள் இயேசுன்னு சொன்னாலும் இயேசு ஒரு ரூபமாக இப்படித்தான் அவர் இருந்தவர் அதே ரூபத்தில் நாங்களும் வச்சு நாங்களும் அதே மாதிரி இப்போ முருகன் சொல்லிக்க ஒரு தண்டை இப்படியான அந்த கேள்விகள்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று தினம் நல்ல ஒரு பொழுதாக போயிட்டுது. அங்கேயும் நேற்று எங்கண்ட என்ன சொல்கிற மதியத்து பொழுது வடிவாக எல்லாம் சாப்பிட்டு நல்லா நாங்கள் எப்படியெல்லாம் நெச்சு கொண்டு போனோமோ வடிவாக சாப்பிட்டு ஐஸ்கிரீம் குடிக்கணும், அப்புறம் வந்து ஆலமர நிழலில் இருக்கணும், ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணணும்னு சொல்லி எல்லாமே சூப்பராக நடந்துச்சுது. குட்டி ஷாப்பிங்னு சொன்னால் தான் ஞாபகம் வருது. நாங்கள் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணாங்க. இப்போ நேற்றைய தினம் அந்த குட்டி ஷாப்பிங்கில் இங்கே பாருங்க வேண்டி இருக்கிற அதாவது வந்து பார்த்தோன்னே இந்த கரண்டி என்ன பிடிச்சிருக்கக்கூடிய ஐஸ்கிரீம் வாழ்கிற மாதிரி 150 ரூபா. ஆனால் நல்ல ஒரு ஹெவியான ஒரிஜினல் வெள்ளி நல்ல இது 150 ரூபாய்க்கு இந்த கரண்டி வேண்டி இருக்கிறோம். அப்புறம் வந்து இப்படி சீப் தான் நான் வீட்டில் பாவிச்சேன்னா அது வந்து எங்களோட தம்பி குடியை எங்கேயோ துளைச்சிட்டான். ஆனால் இதால் இழுத்தா தான் எனக்கு சரியாக வருமாண்டு நினைச்சு கொண்டு போகிற மாதிரி இந்த சீப்பும் கிடைச்சிருக்கு. அது வேணும். அடுத்ததாக வந்து அப்போ அனுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ கைக்கு போடுற மாதிரி தானும் போடுறேன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க இப்படி ஒன்று வேண்டினாங்க கையை போடுறக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு கலரில். ஆனால் உண்மைக்குமே வேண்டக்கூடிய மாதிரி 200 ரூபா. அதே மாதிரி இது அனுவும் வேண்டவா. நான் இந்த பேக்கே வச்சு நாடி கொண்டு வந்துட்டேன். இனிமேல் வேறு தான் கொடுக்கணும். மற்றது வந்து இந்த கிளிப்பு கொண்டு வேண்டினாங்க. கொஞ்சம் நல்ல ஒரு ஹெவியான நல்ல கிளிப். இந்த கிளிப் வேண்ட நான் காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ போட்டிருக்கேன் நான் இந்த தோடு, இந்த முத்து, அதே மாதிரி பெரிய முத்துலேயும் வந்து நான் வளையம் எல்லாம் வச்சுருக்கேன். அப்போ இந்த தோட்டுக்கு மேட்ச் ஆகும் இந்த கிளிப் பண்ணதுக்காக வேண்டினான். அப்போ நேற்று தினம் ஒரு குட்டி ஷாப்பிங் எல்லாம் பண்ணிட்டு வந்து நாங்கள் இன்றைய பொழுதும் வந்து இப்போ 4 மணி வரைக்கும் இப்படியா போயிட்டு நாளைக்கு எங்களோட பொழுது வந்து மல்லாவியை நோக்கி பயணமாக இருக்க போது. அப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரஜினி அக்காவுக்கு மதியம் கால் பண்ணேன். அக்கா ஒரு குட் நியூஸ் என்னன்றக்கா, நேற்று 4 பேர் நாங்கள் போயிட்டு சாப்பிட்டு வந்தோம் அந்த மடத்தில். அந்த மடத்துக்கு நாங்கள் போயிட்டு நாளை தினம் அக்கா ஒரு ஹெல்ப் பண்ண போகிறோம்னு சொல்லி அப்படியே ஷேர் சந்தோஷமே. அப்போ மறுபடியும் நாளைக்கு நாங்கள் சன்னதி போவோமா? நான் நோமாக்கா நாங்கள் போய் ஃபஸ்ட்டு அதுக்குரியதான அலுவலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போவோம்னு சொல்லி சொன்னோம். அப்போ அது என்ன ஒரு உதவி என்ன மாதிரின்னு சொல்லிட்டுலாம் நாளை தினம் காணொலியில் தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அது ஒரு காட்சிப்படுத்தலாக கூட உண்மைக்குமே அது உங்களுக்கு காட்டுவேன். அதை பார்க்குறவங்களுக்கும் வந்து நல்ல சந்தோஷமாக இருக்கும். எங்களை வந்து அனாவசியமாக என்ன சொல்கிற தூற்றுறவங்களுக்கு அப்படியானவள் அங்கே பாருங்க யதார்த்தமாக போயிட்டேன்னா உண்மைக்குமே நல்ல ஒரு விஷயங்கள் தான் நடந்திருக்கு. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ குக்கிங் காணொலியாக போடாட்டாலும் உண்மைக்குமே என்ன சொல்கிறது தொடர்ச்சியாக காணொலி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் போடலை. அப்புறம் நேற்றைய கூட இந்த கமெண்ட்ஸை ஷேர் என்ன உங்களோட வீடியோ காணையிலன்னுட்டு நான் பாட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்கவா பார்த்தா உடனடியாக வீடியோ வருதுன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அப்படி வந்து எங்களை எதிர்பார்க்கிற அன்புள்ளவங்களுக்கு நாங்கள் நாளாந்தம் எங்கள்ட செயல்பாடுகள் என்னமோ அதைத்தான் உங்களையும் தெரிவிச்சிருக்கேன். ஸ்பெஷலி வந்து எங்கள் லண்டனில் இருக்கிறதான ரோசா அக்கா அவங்க வந்து என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்ப்பா. அப்போ அப்படியானவர்களுக்கு வந்து இந்த காணொலி ஒரு சமர்ப்பணமாக இருக்கும். ஓகே சார், இன்னைக்கு என்ன செய்யுது, என்ன சாப்பிட்ருக்கு, எங்கே போனது, பெங்களூர் சுவம்பி சாருக்கு என்னோட சப்ஸ்கிரைபராக இருக்கேங்க இந்த காணொலி அவங்களுக்கு ஒரு சமர்ப்பணமாக இருக்கும் என்றதை சொல்லிக்கொண்டு, மற்றது வந்து நான் கடந்த மாதமே அதாவது வந்து சஜின்ற வீடியோ ஒன்று பார்த்து அந்த சிலிம் கவுன் வந்து எனக்கு ஆர்டர் கொடுத்தேன்னா நான் அது பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் சஜி எனக்காக அந்த கவுனை எடுத்து வெயிட் பண்ணிக்க சற்று முன்னாடியும் கால் பண்ணி கேட்டேன். சஜி என்ன மாதிரி கவுன் இருக்கண்டோ மண்ணி கவுன் இருக்குது, நாளை தினம் நான் கடை போட்டு தானே வீட்டை கொண்டு போவேன், நீங்கள் வந்து எடுங்கன்னு சொல்லியிருந்தா. அப்போ சரி என்றுட்டு அப்போ அந்த நாங்கள் நாளைய தினம் அந்த கவுனையும் எடுத்துக்கொண்டு மற்றது வந்து குட்டீஸ்க்காக கொஞ்சம் சாக்லேட்டு மற்றுக்கு அதெல்லாம் கொடுத்து நாளைக்கு சண்டே ஸ்பெஷலாக நல்லாவே ஒரு ரவுண்டாக வந்து ரஜினி அக்கா கூட்டிக் கொண்டு போய் சுற்ற போகிறோம். ஓகே, வந்து என்ன இதுதான் சம்பவம். வடிவா சமைச்சு சாப்பிட்டா இன்றைக்கு காலையில் எங்களோட தம்பி குட்டியனோட ஒரு தம்பி குட்டியன் மொழி இடத்தையா முடிச்சது. அப்புறம் வந்து நாளைக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் இருக்குது, அதையும் வந்து இன்றைக்கு அட்வான்ஸாக பகிர்ந்து கொண்டேன். மற்றது வந்து என்ன சொல்கிறது, நேற்றைய தினம் ஷாப்பிங் பண்ணதுனால எங்களோட குட்டி திங்ஸ்களையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ வந்து இதோட இந்த காணொலியை நிறைவு செய்யப்போகிறோம். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன் இன்றைக்கும். என்ன சுகநலம் விசாரிக்கிறதான இந்த அன்புள்ளங்களுக்கு ஓகே பாருங்க, நான் நல்ல சுகமாக இருக்கேன். அதாவது வந்து நல்ல சுகமாக இருக்கேன்னு சொன்னாலும் இப்போ ஒரு 2-3 நாட்களாக வந்து என்னுடைய உள்ளத்திலே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு கவலையாகத்தான் இருக்குது. அதை நான் சொல்லப்போனால் என்னுடைய வீடியோவே லென்த்தாகும். இப்போ இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்ய போகிறேன். நாளைக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு காணொலியாக அமையும். நீங்கள் பாருங்க, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எங்களுடைய traveling மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு சர்ப்ரைஸான விஷயம், எல்லாருக்கும் பிடிச்சதான ஒரு விஷயம் வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணுது.
கண்டிப்பாக நாளைய வீடியோ நீங்கள் வந்து பாருங்கள், வடிவாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சாரு. அதில் வந்து இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட காணொலிகளை நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் எங்களுக்கு ஆதரவாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். நாளைய தினம் வந்து நல்ல ஒரு சூப்பரான காணொலியாக இருக்கும். அண்ட் வந்து ஒரு சர்ப்ரைஸான விஷயம் உங்களுக்கு காத்திருக்குது. நாளைய நாள் வீடியோவை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.